விஜய், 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 காதுலயே விழுகாது இந்த பொண்ணுக்கு. எவ்வளோ கூப்பிட்டாலும் தனியாக தான் கூப்பிட்டு கிடக்கணும். விஜய், விஜய், மோட்டர் போட்டு விட்டியா? சரி. ம் வாங்க சிஸ்டர், வணக்கம், வாங்க. இவ்வளோ நேரம் லைவ் போட்டேன், கமாண்டே வரல. இப்போதான் திருப்பி போட்டிருக்கேன். வாங்க, காலை வணக்கம். ம் சாப்பிட்டேன். என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? முடிச்சு முடிச்சிட்டிங்களா? இல்லை சிஸ்டர், இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். மட்டன் குழம்பு. வாங்க, இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். சமைக்கணும், ஒரு மணி ஆகிடும் முடிக்க. நீங்கள் என்ன சமையல் சொல்லுங்கள். ஹாய் அக்கா, தமிழில் கமாண்டு போடுங்க. வணக்கம், வாங்க. நல்லா இருக்கீங்களா? என்ன ஊருன்னு சொல்லுங்க. அப்படியா, நல்லா இருக்குங்களா? ரொம்ப நன்றி. வாங்க, சேனல் வச்சுருக்கீங்களா? நீங்கள் சேனல் வச்சுருந்தீங்கன்னா என்னோட சேனலில் ஒரு கமாண்டு பண்ணுங்க. உங்கள் பேர் சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் லைக்கா சிஸ்டர்? வாங்க சிஸ்டர், வாங்க சிஸ்டர், ரொம்ப நன்றி. இதுக்கு முன்னாடி ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி லைவ் போட்டேன், பத்து நிமிஷம் ஓடுனுச்சு. அது லைவ்ல யாரும் காட்டல. வாங்க, உங்கள் சேனலில் உள்ள பாட்டெலாம் நல்லா இருக்கு. நான் உங்கள் சேனலில் உள்ள பாட்டை எடுத்து எடுத்து போட்டுட்ருக்கிறேன். ப்ளவுஸ் கட் பண்ணும்போது லைவு, சமைக்கும்போது நீங்கள் லைவு போட்டால் சமைக்கும்போது தயவு செய்து லைவு புரியலையே. ப்ளவுஸ் தைக்கும்போது மட்டும் நீங்கள் லைவு போடுங்க, சமைக்கும்போது போடாதீங்க. எதுக்கு சிஸ்டர் சமைக்கும்போது போடக்கூடாதா?
செஞ்சாலும் உங்களுக்கு தான் சொல்லி நானும் அப்படித்தான் நடந்து பேசுகிறேன். சரியா தப்பா என்று தெரியும், மன்னிச்சிடுங்க. ஏன் சிஸ்டர் இதுக்கெல்லாம் எதுக்கு மன்னிப்பு கேட்குறீங்க? சமைக்கிறதை எடுத்து போடக்கூடாதுங்கிறீங்களா, இல்லை சமையல் பண்ணுறது சொல்கிறீங்களா? எனக்கு அது ஒன்றும் புரியல. அது மட்டும் ஒரு ரெண்டு வரியில சொல்லுங்கள். ஏதோ சொல்லியிருக்கீங்க. வைக்கும்போது நீங்கள் லைவ் போடுங்க, சமைக்கும்போது தயவு செய்து நீங்கள் லைவ் போ போடாதீங்க. சமைக்கும்போது சமையல் மட்டும்தான் கவனம் இருக்கும் அப்படிங்களா? சரிங்க சிஸ்டர், புரியுது புரியுது, இப்போ புரியுது. நான் இன்னும் சமைக்க ஆரம்பிக்கல சிஸ்டர். நீங்கள் சொல்கிறது உண்மைதான். நான் ஃபோன் பேசிக்கிட்டே சமைச்சாலும் சமையலை சொதப்பிடுவேன். அதனால சில நேரத்தில் ஃபோன் கூட பேச மாட்டேன். நான் இந்த இப்போ சும்மா சின்ன சின்ன வேலை செஞ்சுட்டு இருக்கேன். இங்கே பாருங்கள், இன்னும் சமைக்க ஆரம்பிக்கல. இஞ்சி உரித்தேன், இந்த அடுத்தது பூண்டு உரிக்கிறேன், அடுத்தது இந்த புதினா மல்லியெல்லாம் எல்லாம் ஆஞ்சி வச்சுட்டு லைவ் ஆஃப் பண்ணிவிடுவேன். லைவ் ஆஃப் பண்ணிட்டு தான் அடுப்பே பற்ற வைப்பேன். அடுப்புலாம் எரியலை, இங்கே கேஸ்லாம் ஆஃப் பண்ணி தான் வச்சுருக்கேன். நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான். ஏன்னா அடுப்பில் கவனம் இருக்கணும். இதில் என்ன தப்பாக நினைக்கிறதுக்கு இதில் என்ன இருக்குது? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் எது சொன்னாலும் சரியாக தான் சொல்லுவீங்க சிஸ்டர். சமைக்கும்போது மட்டும் சமையல் மட்டும் பார்த்தா இப்போ நம்ம இந்த பொருள்கள் எல்லாம் சமைத்து வீடியோ போ அது வேறு. ஆமாம் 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 சிஸ்டர், நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுது. நான் எதுவும் அடுப்பில் இது பண்ணிக்கிட்டுலாம் செய்ய மாட்டேன். ஏதாவது இந்த சாங்ஸ் போடும்போது வேணும்னா சமைச்சு முடிச்சோன்னே கடைசியாக காமிச்சிட்டு சும்மா ஒரு ரீல்ஸ் போடுவேன். என்ன அது நான் பார்த்து பார்த்து தான் செய்வேன் சிஸ்டர். நான் இன்னும் அடுப்பே பற்ற வைக்கல. ஓகே சிஸ்டர், நீங்கள் சொல்கிறத நான் ஏற்றுக்கிறேன். சிஸ்டர் நான் எனக்கு ஒரே ஒரு டவுட்டு. நம்ம சேனலில் இப்போ ஷார்ட்ஸ் வீடியோ போடுறோம்ல, அதில் லைக் ரொம்ப கம்மியாக காமிக்குது சிஸ்டர். லைக் போட்டால் விழுக மாட்டேங்குதுன்னு சொல்கிறாங்க. அது ஏன், எதனால? இப்போ லைக் இப்போ போடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், லைக் விழுக மாட்டேங்குது, இல்லை ரொம்ப ரொம்ப லேட்டாக காமிக்குதா என்னன்னு எனக்கு ஒன்றும் தெரியல, எதனாலன்னு தெரியல. சொல்லிட்டு ஆஃப் பண்ணிட்டீங்க, ஞாபகம் இருக்கு. ஆ கரெக்டாக சிஸ்டர், ஆஃப் பண்ணிடுவேன். நான் அடுப்பில் தாளிக்கும் போது லைவ் நான் போட்டதே கிடையாது. அடுப்பில் ஏதாவது தாளிக்கிறேன், ஏதாவது நான் ஏதாவது வேக வைக்கும்போது லைவ் போடுவேன். அது குக்கரில் விசில் வரும். மற்றபடி வந்து சும்மா காய் கட் பண்ணும்போது அது மாதிரி டைமில் போடுவேனே தவிர, சும்மா நான் அடுப்பில் உப்பு புளி மிளகாய் காரம்லாம் போடும்போதெல்லாம் பார்த்து கவனமாக போடுவேன். அதெல்லாம் அதெல்லாம் செய்ய மாட்டேன்.
ஏன்னா நம்ம சமைக்கிறது நம்ம சாப்பிட்ற மாதிரி செய்யணும்ல. எனக்கே பிடிக்காது சமைக்கிறது நல்லா இல்லைன்னா. இதுவே கூடிய சீக்கிரம் சரியாயிடும். அப்படியா சிஸ்டர்? அதான் அதான் அதே எனக்கு இப்போ ஒரு ஒரு வாரமாகவே அப்படிதான் காட்டுது. நான் அது கமெண்ட்ல யார்கிட்ட கேட்கறேன்னு தெரில. ஆனால் உங்ககிட்ட கேட்டால் கரெக்டாக சொல்லுவீங்க, அதுக்கு தான் உங்ககிட்ட கேட்டேன். லைக் போட்டால் லைக் தெரியவே மாட்டேங்குது. ரொம்ப நேரம் கழிச்சு அப்புறம் தான் லைக் தெரியுது. ஆனால் அது கமெண்ட் போட்டிங்கன்னா காமிக்குது. அதுவே சில பேர் கமெண்ட் காட்டாது. ஓகே சிஸ்டர், நீங்கள் என்ன சமைக்கிறீங்க? என்ன சமையல் சொல்லுங்கள். ஒம்பது பேர் இருக்கீங்க லைவ்ல. ஆனால் கமெண்ட் யாரும் பண்ணலை. ஆ நான் இன்னொரு பத்து நிமிஷம் தான் சிஸ்டர் போடுவேன். பாய் சிஸ்டர், போயிட்டு வாங்க. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை வேலை இருக்கும், போயிட்டு வாங்க. நானும் இன்னொரு பத்து நிமிஷம்தான் முடிச்சிருவேன். இப்போ கடகடன்னு வேலை பார்த்தா தான் சாப்பிட்லாம் மதியானம். பேசிகிட்டு இருந்தேன்னா வேலைக்கு ஆகாது. இன்னொரு பத்து நிமிஷத்தில் நானும் ஆஃப் பண்ணிடுவேன். யாரோடு இங்கு எனக்கு என்ன பேச்சு, நீதானே கண்ணே நான் வாங்கும் மூச்சு, வந்தாக வேண்டும் வா கண்ணே. நான் வந்து காலையிலேயே பிரிஞ்சி சாதம் செய்தேன். மதியத்துக்கு கத்திரிக்காய் சாம்பார், உருளைக்கிழங்கு பொரியல். சூப்பர்! இன்றைய ஸ்பெஷல் அருமை. கத்திரிக்காய் சாம்பார் நல்லா இருக்கும், நல்ல வாசனையாக இருக்கும். இன்னைக்கு சாப்பிடுங்க சிஸ்டர். ஏன் இன்னைக்கு நான்வெஜ்லாம் ஒன்றும் எடுக்கலையா நீங்கள்? சாப்பிடுங்க சிஸ்டர். ஏதாவது விரதமாக இருக்கீங்களா? யாராவது மாலைகளை போட்டிருக்காங்களா? எங்கள் வீட்டில் மற்ற நாள்லாம் என்ன வேணாலும் சாப்பிட்ருவாங்க பசங்க. இந்த ஞாயிற்றுக்கிழமை மட்டும் நான்வெஜ் சாப்பிட்டாதான் அவங்களுக்கு பொழுது போகும். அப்படி இல்லைன்னா கடையில் வாங்கி கொடுங்கம்பாங்க. அதுக்கு நம்மளே செஞ்சுட்டு போயிடலான்னு நானே செஞ்சிடுறது.
ஏன் வாரத்தில் ஒரு நாள் தானே வீட்டில் இருக்காங்க. மதியானம் உட்காந்து சாப்பிடுவாங்க. வாரத்தில் ஒரு நாள் தான். மற்ற நாள்லாம் எப்போ வராங்கன்னே தெரியல. ஓகே சிஸ்டர், ரெஸ்ட் எடுங்க, வேலையை பாருங்க. மகிழ்ச்சி. வாங்க, இனிய காலை வணக்கம். வாங்க சார், அன்புமணி சார் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? காலையில பார்த்தேன், உங்க வீடியோ பார்த்தேன். காமெடியெல்லாம் அருமையா இருக்கு. காமெடி வீடியோலாம் சூப்பரா பண்றீங்க. என்னமோ தேடுறேன், என்ன தேடுறேன்னு தெரியல. ஏம்மா அப்படிதான். காலை டிஃபன் முடிஞ்சா? முடிஞ்சு சார். தோசை தோசை கருப்பு கவுனி அரிசி கஞ்சி சாப்பிட்டாச்சு. இப்போ அடுத்தது ரெடி பண்ணிட்டு இருக்கேன் மட்டன் குழம்பு. எங்கள் வீட்டில். உங்கள் வீட்டில் என்ன சமையல்னு சொல்லுங்க. மட்டன் குழம்பு, chicken sixty five sixty five செய்ய போகிறேன். மிக்க மகிழ்ச்சியா? காலையில் பார்த்தேன் உங்கள் வீடியோ. ஆனால் நீங்கள் வண்டியில் போகும்போது ஒரு வீடியோ போட்டிருந்தீங்க நேற்று, பார்த்தேன். பார்த்து வீடியோ எடுக்கும்போது பார்த்து கவனமாக எடுங்க. வண்டியில் போகும்போது நான் வண்டியில் போகிற வீடியோவே எடுக்க மாட்டேன். ஏன்னா அது எனக்கு சரி வராது. ரெண்டாவது பசங்க திட்டுவாங்க வண்டியில் போகும்போது எடுக்கக்கூடாதுன்னு. பசங்க வண்டி ஓட்டினாங்கன்னா நான் பின்னாடி உட்காந்துட்டு வீடியோ எடுப்பேன். வண்டி ஓட்டும் போது வீடியோ எடுக்கும்போது கவனமாக எடுங்க. நேற்று உங்கள் வீடியோ ஒன்று பார்த்தேன் நான். எங்கள் வீட்டில் அம்மா, ஓ அம்மா விரதமாக இருக்காங்க அப்படிங்களா? சரி சரி சரி. ஆமாம், நேத்தி கூட அமாவாசைன்னு சொன்னாங்க. நேத்தியா இன்னைக்கா? நேத்தி தான் சொன்னாங்க அமாவாசைன்னு. சரி சரி. இந்த கார்த்திகை மாசத்துல நிறைய பேர் விரதம் இருப்பாங்க சார். நம்மெல்லாம் விரதம் வந்து கோயிலுக்கு போகும்போது மட்டும்தான் விரதம். மற்ற நாள்லாம் விரதம் கிடையாது. கோயிலுக்கு போகும்போது மட்டும் நான்வெஜ் சாப்பிடாம கோயிலுக்கு போயிட்டு வந்துடுவோம். நம்மளாலாம் சாப்பிடாம இருக்க முடியாது, ஏதாவது சாப்பிடுவோம்.
வெஜ்ஜி. சரி சரி சரி. வெஜிடேரியனும் நல்ல அருமையான சாப்பாடெல்லாம் இருக்குது. நல்லா சமைச்சு சாப்பிட்லாம். நாலு கூட்டு, ரெண்டு பொரியல், அவியல், வடை, பாயசம், ரசம், இது நல்லா இருக்கும் சாப்பாடு. எனக்கு பிடிக்கும். நான் எல்லா சாப்பாடும் சாப்பிடுவேன். இன்னைக்கு நீங்கள் கடையில் இருக்கீங்களா? இன்னைக்கு லீவா உங்களுக்கு? வாங்க, வணக்கம் சார். வைரம் சார் வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சென்னையில் பொண்ணு, சென்னையில் இருக்கீங்களா? என்ன சமையலுங்கன்னு கேட்குறீங்களா? சமையலா? மட்டன் குழம்பு சார். உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு? சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? வீடியோ ரொம்ப கம்மியாக போடுறீங்க. ஆமாம், சமையல் ரெடி ஆகிட்டு இருக்கு. கமான் படிக்காதீங்க. அப்படியா? இதான் எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல. நான் லைவ் போடுறதே கொஞ்ச நேரம் போடுறேன். என்ன ஒன்றும் சொல்கிற மாதிரி இல்லை. சும்மா நான் லைவ் ஆஃப் பண்ணிட்டு போயிடுவேன் சார். இதுங்களுக்கெல்லாம் பதில் சொல்லணுங்கிற தெரியல. நான் சென்னையில் இல்லை, பொண்ணு வீட்டில் இருந்து வீடியோ கால் வீடியோ. இறைவன் இந்த மாதிரி எல்லாம் கமாண்டு பண் பண்ணுறாங்க பண்ணுவாங்களா? ம். காலண்டர் வேலை அப்படிங்களா? ஆமாம் சார், மாதம் முடிய போதில்ல, அதனால உங்களுக்கு வேலை அதிகமாக தான் இருக்கும். அதான் பார்த்தேன், வீடியோ கம்மியாக போட்டிருந்தீங்க. நேத்தி ஒரு வீடியோ வந்துருந்துச்சு பார்த்தேன். சரி சரிங்க சார், வேலையை பாருங்க. நமக்கு வேலை தான் முக்கியம். வேலையை பாருங்க. ரொம்ப மகிழ்ச்சி என்னோட லைவுக்கு வந்தது. ஆமாம் சார், அன்புமணி சார், நீங்கள் நிஜம்தான். அதே சில ராகுகாலம் யமகண்டம்லாம் இருக்கு. என்ன அதுங்களும் வளராதுங்க, வளர்றவங்களையும் வளர விடாதுங்க. அதுங்களுக்கு ரத்தத்திலேயே ஊர்னது. நல்ல ஒரு வளர்ப்பா இருந்தா பரவாயில்ல. என்ன அவங்க அம்மா அப்பாலாம் அப்படியே தண்ணி தெளிச்சு விட்டுருவாங்க, எங்கேயாவது போய் சுத்துங்க அப்படின்னுட்டு. அதுங்க என்ன பண்ணும், இது மாதிரி இப்படியே இப்படியே அலையுங்க. எவ்வளோ சேனல் இருக்கு சொல்லுங்க. ஒரு ரூபா ஒரு ரூபா கட்டுங்க பேசலாம், வாங்க பேசலாம் அப்படின்னு கூப்பிட்றாங்க. அந்த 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 இடத்துக்குலாம் போகவே மாட்டாங்க. ஏன்னா அந்த வந்து ஒரு ரூபாய்க்கு கூட அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு வக்கு இருக்காது. நானும் இது மாதிரி பேட் கமாண்ட்லாம் வந்தா அசிங்க அசிங்கமாக தான் கேட்குறேன், அறிவே இருக்க மாட்டேங்குது.
என்ன பண்ணுறது? ஜென்ஸ் நீங்கள் போட்டால் எப்படி வருதுன்னு தெரியல கமாண்ட்லாம். எனக்கு வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு நாலு லைவ் போட்டேன்னா ஒரு ரெண்டு லைவ் நல்லா போகும். ஒரு ஒரு வந்து ரெண்டு லைவ் ஏதாவது உள்ளே வரும். நான் என்ன பண்ணுவேன், நான் பாட்டுக்கு ஆஃப் பண்ணிட்டு வெளில வந்துடுவேன். ஏன்னா இவனுங்க கிட்டலாம் பேசணுங்கிற தேவையே இல்லை நமக்கு. சும்மா அப்படியே ஊட்ட பார்த்தோமா, வாசலை பார்த்தோமா, சம்பாரிச்சோமா, சாப்பிட்டோமான்னு இல்லாமல் இப்படியே அலையிறாங்க. என்னத்த சொல்கிறது நம்ம? எனக்கு அப்படியே அப்படியே எனக்கு அப்படியே பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ எரிச்சலாக தான் வருது. என்ன பண்ணுறது? போகிறவன் போட்டே இருக்கட்டும்ன்ட்டு விட முடியாது. பார்த்தா அது கோவம் வரும். அதனால ஆஃப் பண்ணிட்டு போயிடுவேன் சார். அவன் இன்னைக்கு என்ன பண்ணுறது, நாளைக்கு என்ன பண்ணுறதுன்னு வேலையை தேடி உழைப்பை தேடி ஊட்ட விட்டுட்டு வாசலை விட்டுட்டு ஓடிக்கிட்டு இருக்கிறான். அது மாதிரி மத்தியில் மனுஷங்க மத்தியில் இவங்க என்னன்னா இப்படியே சுற்றிக்கிட்டு இல்லாத இல்லாதெல்லாம் பேசிக்கிட்டு பார்த்தீங்கன்னா எல்லாம் ஃபேக் ஐடியா இருக்கும். ஒரு ஐடி கூட உண்மையாகவே இருக்காது, எல்லாம் ஃபேக் ஐடியா இருக்கும். உள்ளே போனால் ஒன்றுமே இருக்காது. அதுக்கு வந்து முகத்தை கூட காமிக்க மாட்டாங்க. அதுக்கு கூட தைரியம் கிடையாது. தைரியம் இல்லாமல் கமாண்டு போட்டுட்டு சுற்றிக்கிட்டு இருப்பானுங்க. நல்லா நம்மக்கிட்ட பேச வரவங்களும் ஓடிடுவாங்க. இவனுங்க போடுற கமாண்ட்லேயே நல்லா நம்மகிட்ட பேசிகிட்டு இருக்காங்க பாருங்க, அவங்களும் ஓடிடுவாங்க. என்ன பண்ணுறது? நம்மளை கெடுக்கிறதுக்கு வெளிநாட்டுக்காரெல்லாம் வர வேணாம், நம்ம நாட்டிலே எல்லாம் வந்து எல்லாம் கெடுத்து விட்டு போயிடுவானுங்க. சரி ஓகே, நானும் அந்த வேலையை முடி வேலையை ஆரம்பிக்கிறேன். லைவை முடிப்போம். சார் ரெண்டு பேரும் லைவ்ல இருக்கீங்களா? ரொம்ப நன்றி. நானும் இந்த லைவை முடிக்கிறேன். லைவை முடிச்சுட்டு வேலையை பார்ப்போம். இவங்ககிட்ட பேசிட்டே காரத்தை அதிகமாக போட்டேன்னா என்னன்னு தெரியல. இவங்கள ப்ரெஷர் ஏற்றுனாலே உரப்பு உரப்பு கூட போட்டேன். ஒரு லைவில் வித்தியாசமாக வந்தால் வித்தியாசம் எல்லாம் லைவும். ஆமாம், அதான் அதான் என்னன்னு எனக்கு ஒன்றும் புரியல போங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இவங்களுக்கெல்லாம் பதில் சொல்லவே கூடாது.
அதான் மாற்றி கீத்தி போட்டோன்னே என்னமோன்னு பார்க்குறேன் மசாலா பொடி. வாங்க, வணக்கம், வாங்க. மிளகாத்தூளை போட்டோன்னா சரிங்க சார், நானும் கொஞ்சம் வேலை இருக்குது, முடிக்கிறேன். அன்புமணி சார் நன்றி, வைரம் சார் நன்றி.